வீடு ரகசிய தகவலால் மீட்கப்பட்ட பல மில்லியன் பெறுமதியான பொருட்கள். ஜூலை மாதத்துக்கான எரிபொருள் விலையில் மாற்றமா வெளியான அறிவிப்பு. செம்மணி தொடர்பில் நீதியான விசாரணை உறுதி. கார்பன் பரிசோதனைக்காக ஆய்வுக்கூடத்தை கோரியுள்ளோம் அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. யாழ் அராலியில் குறிசொல்லும் கோவிலுக்கு பிணி தீர்க்க சென்ற குடும்பஸ்தர் உயிரிழப்பு. வத்தளை பாலியவத்தியில் உள்ள ஒரு வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது கிலோ கேரளா கஞ்சா தொகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டது. கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் தொகையின் மதிப்பு இருபது மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமாகும் என்று போலீசார் தெரிவித்தனர். சோதனை நடாத்தப்பட்ட நேரத்தில் போதைப்பொருள் தொகை விநியோகிக்க தயாராக இருந்ததாகவும் சோதனையின் போது ஆறு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளதாகவும் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜூலை மாதத்துக்கான எரிபொருள் விலையில் எந்த மாற்றமும் இல்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. இன்று கூடவுள்ள எரிபொருள் விலை நிர்ணய குழுவால் விலை நிர்ணயம் குறித்த இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என்றாலும் குறிப்பிடத்தக்க திருத்தம் எதுவும் எதிர்பார்க்கப்படவில்லை என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் நிர்வாக பணிப்பாளர் மயூரா நெத்திகுமாரகே தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் நீதியான விசாரணை நடாத்துவோம் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இதனை கூறினார். மேலும் அவர் தெரிவிக்கையில், மனித எலும்புக்கூடுகளை கார்பன் பரிசோதனைக்கு உட்படுத்துவதற்கான ஆய்வுக்கூடம் ஒன்றை வழங்குமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளோம். மனித புதைகுழி காணாமல் ஆக்கப்பட்டோரின் பிரச்சினை எவ்வளவு ஆழமானது என்பதை நாம் அறிவோம். ஆகவே செம்மணி மனித புதைகுழிக்கான நீதியை நீதிமன்ற செயல்முறைக்கு உட்படுத்தப்பட்டு வழங்குவோம். அரசு என்ற ரீதியில் இந்த மனித புதைகுழி அகழ்வு பணிகளுக்கு மில்லியன் கணக்கான நிதியை ஒதுக்கியுள்ளோம் என்று தெரிவித்தார். குறி சொல்லும் கோவில் ஒன்றுக்கு பிணை தீர்க்க சென்ற குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்தார். யாழ்ப்பாணம் அராலி மேற்கு வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குடும்பஸ்தர் உடல் சுகயீனமுற்று காணப்பட்ட நிலையில் அராலி மத்தியில் உள்ள குறி சொல்லும் கோவிலுக்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் அங்கிருந்த சாமியார் அவரது பிணியை போக்குவதாக கூறி இளநீர் ஒன்றினை வழங்கியுள்ளார். அந்த இளநீரை குடித்த சிறிது நேரத்தில் குறித்த குடும்பஸ்தர் மயங்கி விழுந்துள்ளார். அதன் பின்னர் அவசர நோயாளர் காவு வண்டி வரவழைக்கப்பட்ட நிலையில் அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக தெரிய வந்துள்ளது. இதேவேளை வட்டுக்கோட்டை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட பின்னர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்த வட்டுக்கோட்டை போலீசார் சடலத்தை மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதமளவில் இலங்கை மின்சார சபையானது அதன் மின்சார உற்பத்தியில் எழுபது சதவீதம் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியில் இருந்து பூர்த்தி செய்துள்ளதாக தெரிவித்துள்ளது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டின் முற்பகுதிக்கு பிறகு முதல் முறையாக இலங்கை மின்சார சபையானது எந்த மாத நிலவரப்படி அதன் மொத்த மின்சார உற்பத்தியில் எழுபது சதவீதத்தை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலங்களில் இருந்து பெற்றுள்ளது. ஏனைய மாதங்களை விட எந்த மாதம் தேவை அதிகமாக இருந்த சூழ்நிலையில் எவ்வாறு நிறைவு செய்யப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் மின்சார விநியோகம் சுமார் நூறு சதவீதம் நீர் மின்சாரம் சார்ந்தது என்ற ஆரம்பகால கொள்கையிலிருந்தும் காலப்போக்கில் பின்பற்றப்பட்ட கலப்பின நீர் மின்னணல் மின் கொள்கையிலிருந்தும் ஒரு விலகலை காட்டுவதாக மின்சார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. பாகிஸ்தானில் இன்று அதிகாலை மூன்று ஐம்பத்தி நாலு மணியளவில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. இந்த நில அதிர்வு மெக்னிடியூட் அளவுகோலில் ஐந்து தசம் இரண்டு ஆக பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த அனர்த்தத்தினால் கட்டடங்கள் குலுங்கியதாகவும் உயிரிழப்புகள் சேதங்கள் குறித்த விவரங்கள் வெளியாகவில்லை எனவும் வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன.